அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு உங்களுக்கு துணிச்சல், தைரியம், இந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகளால உங்கள் பெயர் வெளியில் வருவது அப்படிங்கிறத சொல்லலாம். அது எப்படி துணிச்சல் தைரியத்தால உங்கள் பெயர் வெளியில வருவது? ஒண்ணும் இல்லை, இதுக்கு உதாரணம் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்.
நீங்க ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பீங்க, ரிஸ்க் எடுத்து ஓடுவீங்க, ரிஸ்க் எடுத்து அதாவது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ற மாதிரி அமைப்பு, வேர்ல்டு ரெக்கார்டை பண்ற மாதிரி அமைப்பு, கின்னஸ் ரெக்கார்ட் பண்ற மாதிரி அமைப்பு, ஏதோ ஒண்ணு மக்களே ஊரே உங்களை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறது உங்க முயற்சியால நடக்கிறது, தைரியத்தால நடக்கிறது. இது அதிகப்படியான யாருக்கு நல்லா இருக்கும்னா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தான் அதிகமா நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ்மேனா இருக்கிறவங்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு, இந்த சர்க்கஸ்ல இருக்கிறவங்களுக்கு, ஆஹ் ரிஸ்கான வேலையை செய்யறவங்களுக்கு. நான் இந்த வாட்டி ஈவி இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. காரணம் என்னன்னா யாரு ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும். வாழ்க்கையே ரிஸ்க் எடுத்து வாழ்ற மாதிரி தான். ஏன்னா சனி வந்து ராசியை உங்களுக்கு தொடர்பு கொள்றதுனால இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க ரிஸ்க் எடுத்து தான் வாழ்வீங்க. அந்த ரிஸ்க் எடுக்கிறதுனால ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னன்னு சொல்ல போனா ராசிக்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மூணு பேருமே சேர்றதுனால உங்களோட வீரதீர பிரதாபத்தை உலகமே பேசும். அதாவது இவர் பெரிய வீரர், சூரர், எழுத்தாளர், மிகப்பெரிய எழுத்தாளர், நல்ல கவிஞர். ஸோ இது வந்து கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ஆஹ் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருப்பவர்களுக்கும் முயற்சி, அந்த ஊக்க சக்தி மங்கள ஊக்க சக்தியை வச்சு முன்னேறி போறவங்களுக்கு. இன்னொன்னு சொல்ல போனா அவசர கொடுக்கம்பாங்கல்ல, அந்த அவசர கொடுக்கத்தனமா பண்றதுனாலதான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெயர் வரும். நிதானம் இல்லாம அவசர அவசரமா பண்றதுனாலதான் உங்களுக்கு பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எழுத்தாளர்களுக்கு இது ஒரு அமைப்பு, சூப்பர் அமைப்புங்க. எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும், பத்திரிகை துறை சம்பந்தப்பட்ட அமைப்புல நான் திரும்ப சொல்றேன், நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இல்ல, பத்திரிகை, அந்த தினத்தந்தி இந்த மாதிரி பத்திரிகையா இருக்கு பாத்தீங்களா, அந்த பத்திரிகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க அனைத்து நபர்களுக்கும் நல்லா இருக்கும். பிரிண்டிங் பிரஸ் வச்சிருக்கவங்க, ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க தொழில வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் இழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெயர் புகழ் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சம்பாதிக்கிற அந்த பணத்தை கொஞ்சம் இழக்கிற மாதிரி இருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல. இப்ப நமக்கு பேரும் புகழும் கிடைச்சாவே நாலு பேர் ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் கூட நடக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது அமைப்புகள் நடக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சம்பாரிச்ச பணத்தை இழக்கிற மாதிரியும், அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள், பிரச்சனை வளரும். நீங்க தந்தையோட சண்டை போடுவீங்க, இல்ல தந்தை உங்கள்கிட்ட வந்து சண்டை போடுவாரு. நீங்க பண்ற உபதேசங்களே உங்களுக்கு எதிராக மாறும். நீங்க பேச்சாளரா எழுத்தாளரா எந்த அளவுக்கு வர்றீங்களோ நீங்க பண்ற உபதேசங்களே உங்களுக்கு எதிராக மாறும். யார் யாருக்கு உபதேசம் பண்ணணும், யார் யாருக்கு உபதேசம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்க. இல்லாட்டி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும் போதுல உனக்கு தேவையா அப்படின்ட்டுவாங்க. ஸோ இதை மட்டும் அட்வைஸ் பண்றதும் தந்தையரிடம் வாக்குவாதம் பண்றதும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே பெரிய அளவுல இம்சை மனச்சோர்வு இல்லாம நீங்க தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். மருத்துவ செலவுகள் வந்து நடக்கத்தான் செய்யும். காரணம் என்ன, ராசியை சனி தொடர்பு கொள்வதும் பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் இதெல்லாம் தொடர்புல இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளை பத்தி நான் இங்க பேச விரும்பல. காரணம் என்னன்னா அது நடக்கத்தான் செய்யும், அதுல ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா அந்த இவ்வளவு செலவு இவ்வளவு இம்சைகள் இருக்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி, ஒரு ஊக்கத்தன்மை கொடுக்குற மாதிரி ஏதாவது நடக்குமான்னு கேட்டா அது இந்த பிளஸ் தந்தை, அதாவது என்னன்னா ஆஹ் நாலு பேர் உங்களை வாழ்த்துற மாதிரி பெருமிதமா பேசுற மாதிரி உங்களோட சூழ்நிலைகள் இந்த செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பத்துல குரு வக்ரமாகறனால உங்களுக்கு தேவையில்லாத மீன் வீண் அலைச்சல்களும் மனச்சோர்வுகளும் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனா உங்களுக்கு பெருமையும் புகழையும் தேடித்தரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களோட பொறுத்தவரை தந்தையுடன் வாக்குவாதம் வேண்டாம், தந்தையுடன் சண்டை வேண்டாம். அதே மாதிரி அட்வைஸ் பண்றது யாருக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களிலும் சண்டைகளும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் சுக்கிரனோட இணையுதுங்க முதல்ல அந்த கல்லூரி வயதை அடைந்தவர்கள் தான் அந்த மெச்சூரிட்டி இல்லாம மெச்சூரிட்டி இல்லாம இருக்கிறவங்க. செவ்வாய் தான் மெச்சூரிட்டி இல்லாம இருக்கிறவங்க. மெச்சூரிட்டி இல்லாம அவசர கொடுக்கையா போய் அது இதுன்னு பண்ணிட்டு வந்துடுறது. டைரக்டா போய் பெண்களால போய் விரோதத்தை இழுத்துட்டு வர்றதெல்லாம் நீங்க தான். பெண்களால் டைரக்டா போய் விரோதத்தை இழுத்துட்டு வந்துருவீங்க. ஸோ ஒண்ணு பெண்களிடமே விரோதத்தை எதிர் இழுத்துட்டு வருவீங்க, இல்ல பெண்களால விரோதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ்ல இருந்தவங்களா இருந்தாலும் சரி, என்சிசி கேம்ப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போலீஸ் வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல அந்த டேலண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். டேலண்ட்டுங்கிறதோட அந்த போட்டிகளில் முதன்மைத்துவம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த துணிச்சலும் தைரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பரிபூர்ணமா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தந்தையுடன் தீ தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ ஒரு பிரச்சனையோ வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களிடமும் தேவையில்லாத குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். பத்துல குரு வக்ரம் ஆகுறதுனால இதனாலே பாதி தொழில்ல நிறைய பிரச்சனை வரும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல படிக்கிற இடத்துல தேவையில்லாத மனச்சங்கட்டங்களும் பிரச்சனைகளும் உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த அமைப்பை மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ வேண்டாம். உங்களுக்கு பெருமிதம் கிடைக்குதா அதை உங்களோட வச்சுக்கணும். நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் பில்டப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சண்டை போடுவாங்க, அவங்களால உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில லாபம் உண்டு. குருமார்களாக இருக்க இருப்பவர்களை மட்டும் தேவையில்லாம பகைத்துக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்களை பகைச்சிக்கிறதுனால லாபத்துல நஷ்டம் இல்லை, ஆனா வழிகாட்ட ஆள் இல்லாம போயிடுவாங்க, அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட அமைப்பு, பொழுதுபோக்கு, டைம் பாஸ், அதாவது லைஃப்பை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஓட்டுறதோட ஒரு இப்ப செட்டில் காக் விளையாடுற மாதிரின்னு வச்சுக்கோங்க. எனக்கு டைம் பாஸ் ஆகல போய் செட்டில் காக் விளையாடுறேன், அங்கேயே ஜெயிப்பீங்க. அதாவது ஒரு ப்ரொஃபஷனலா நீங்க உங்க தைரிய வீரியத்தை காமிக்க மாட்டீங்க. ப்ரொஃபஷனலா காமிக்கிறதுக்கு பேர் சூரியன் வந்து professional, fully fully full and full professional. ஆனா ஹஸ்தங்கிறது ப்ரொஃபஷனல் இல்ல, அன்பானது. அப்படிங்கும்போது டைம் பாஸ்க்கு தான் எல்லாத்தையும் பண்ற மாதிரி ஒரு பண்ற செயல்பாடுகள் பண்ணுவீங்க. ஸோ டைம் பாஸ் பண்ணாம ரியல் லைஃப்ல எடுத்து ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணி கொண்டு போனீங்கன்னா நீங்க மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவீங்க. இல்லாட்டி தேவையில்லாம கிடைச்சும் அதை அனுபவிக்க முடியாத தன்மையை ஏற்படுத்திக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா ஏற்படும். அதுல எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கும் தாயாருக்கும் இடையே உள்ளான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுமூகமான அமைப்புகள் கொண்டு வரும். அம்மாவோட வாக்குவாதம் பண்ணியிருந்தவங்க, மாமியாரோட வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அமைதிப்படுத்தும். பெரிய லெவல்ல சண்டை போகாத அளவுக்கு பார்த்துக்கும். தந்தையின் சொல் பேச்சு இந்த காலகட்டத்துல நீங்க கேட்பீங்க. மத்தவங்க எல்லாம் சண்டை கிட்ட த-, சண்டை தந்தை கிட்ட சண்டை போடுவாங்க. நீங்க தந்தையின் சொல் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அமைதியா சரி அப்பா தானே சொல்றாரு, என்னதான் சொல்றாருன்னு கேட்போமே அப்படின்னு விட்டு கொடுத்து போவீங்க. அதே மாதிரி அரசு அதிகாரம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு எதுவும் ஏற்பாடு பண்ற மாதிரி இருந்தா கொஞ்ச காலம் விலக்கி வைக்கிறது நல்லது. இல்ல நான் எக்ஸாம் எழுதுறேன் படிக்கிறேன், அதை பத்தி எனக்கு ஃபெயிலியர்ஸை பத்தி ஃபேஸ் பண்றதுல பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மூவ் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல பணத்தை கொடுத்து ஏமாறாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன, வெளிநாடு அனுப்புறேன்னு சொல்லி பண்ணுவாங்க செய்வாங்க, ஆனா யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அமைப்புகளால பணத்தை நீங்க ஏமாறுற அமைப்புகள் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியோட சுக்கிரன் வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு சேர்ந்திருக்கு. ஆமா, பத்து நாளைக்கு சேர்ந்திருக்காரு. கார்த்திகை பத்துல இருந்து கார்த்திகை இருபது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் இல்ல காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்களை கை கொடுக்கும். குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக சண்டை போட்டு பிரிஞ்சவங்க கூட இந்த பத்து நாள்ல சேரலாம். இந்த பத்து நாள் கார்த்திகை பத்துல இருந்து கார்த்திகை இருபதுக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால வந்து ஒரு சந்தோஷம் வீட்டுல நிகழும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பிரிஞ்சிருந்தவங்க கூட டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கவங்க கூட இந்த கார்த்திகை பத்துல இருந்து இருபதுக்குள்ள ஒரு மனசு விட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா கூட அந்த பிரிவினை தாண்டி சேர்ந்து வர்ற சூழ்நிலை இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு உண்டான அமைப்புகளை மிருகசீரிச நட்சத்திர சாரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் சுக்கிரனோட சேர்றதுனால உங்களுக்கு உங்களோட பலம் மீது ஒரு நம்பிக்கை வரும். வைராகியம் மீது, பலம் மீது, தன்னம்பிக்கை மீது ஒரு நம்பிக்கை வரும். அதனாலே எல்லாத்தையும் செய்வீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்போ இல்லை வேற ஏதாவது பாதிப்போ ஏற்படுற மாதிரி செலவுகளோ பண்ற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. இதுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போதுமானதுன்னு நான் சொல்லுவேன். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே குழந்தைகளுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா அவங்க தான் அஞ்சாம் பாவகம், குலதெய்வமும் அஞ்சாம் பாவகம், குழந்தையும் அஞ்சாம் பாவகம். ஸோ அங்கே போயிட்டு வரனாலே இந்த மாதிரி அமைப்புகள் நெகட்டிவா இருக்கிற விஷயங்கள்லாம் விலகிரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ நீங்க இதை பண்ணீங்கன்னாவே எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலத்துல இருந்து கார்த்திகை இருபதுக்கு பின் செவ்வாய் ஆட்சி பலத்துல இருந்து விலகி தனுசுக்கு போறது வக்ரகுருவோட பார்வையில இருக்குது. சுமூகமான வாழ்க்கையை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அதை வெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனுசுக்குள்ள செவ்வாய் போயிடுச்சுனாவே தாறுமாறா செயல்பட ஆரம்பிச்சிடும், புத்தி தப்பா போகும், எல்லாமே நெகட்டிவா தான் வேலை செய்யுமே ஒழிய பாசிட்டிவா வேலை செய்யுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டி கொண்டு வரதுக்கு பாருங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.